மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களே வணக்கம். எப்படி இருக்கீங்க? உங்கள் உடல் நிலமெல்லாம் எப்படி இருக்குது? அப்புறம் நம்ம கட்சியில் என்ன நடக்குதுங்க? பாமக கட்சியை வந்து எத்தனை வருஷமாக நீங்கள் கட்டி ஆண்டுட்டு வரீங்க? பாமகவுடைய நிறுவனர் நீங்கள் தான். உங்கள் ஏஜுக்கு எத்தனை விதமான பிரச்சனையை சமாளிச்சிருப்பீங்க? எவ்வளோ கட்டுக்கோப்பாக கட்சியை நடத்திட்டு வரீங்க. ஆனால் உங்கள் சொந்த மகனை நீங்கள் கண்ட்ரோலில் வைக்க முடியல. இப்போ அவர் ஒரு பாதையில் போகிறாரு, நீங்கள் ஒரு பாதையில் போகிறீங்க. இப்போது கட்சியில் இருக்கிற மூத்த தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஒரே குழப்பமாக இருக்குது. இப்போ இந்த ஜிகே மணி ஐயாலாம் இருக்காங்க, அவரெல்லாம் ரொம்ப வேதனைப்பட்டு பதிவு போட்டிருக்காரு. நான் வந்து அதிலே இன்னும் சொல்லப்போனால் அவர் சொன்னாரா இல்லை இன்னும் வேறு யார் சொன்னாருன்னு தெரில, சூசைடு பண்ணிக்கிற அளவுக்கு வந்து மனசு வேதனைப்படுது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எந்த அளவுக்கு அவங்க மனசு உடஞ்சிருப்பாங்க பாருங்கள். அவங்க மட்டும் இல்லை, கட்சியில் இருக்கிற மற்ற நிர்வாகிகளுக்கும் சரி, கட்சி தொண்டர்களுக்கும் சரி, எல்லாருக்குமே ஒரு குழப்பம். அதாவது உங்கள் பாதையில் போகிறதா இல்லை வந்து நம்ம அன்புமணி ஐயாவுடைய பாதையில் போகிறதா, யார் சொல்கிறத கேட்குறது, அந்த மாதிரி நிறைய பிரச்சனை கிரியேட் ஆகிடுச்சு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக தீர்க்க பாருங்கள். ஏன்னா நீங்கள் வந்து இப்போது உங்களுடைய ஒவ்வொரு பேச்சை தான், உங்களுடைய ஒவ்வொரு இதுவை தான் வந்து எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க மக்கள். பாமக தொண்டர்கள்லாம் வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் ஒரு பக்கம் வந்து அன்புமணி ஐயா வந்து நடைப்பயணம் போயிருக்கார். அவர் வந்து அவர் ஒரு ஆங்கிளில் வந்து பேசிட்டு வராரு. இப்போ அவரும் வந்து உங்களை தரக்குறைவாலாம் பேசலை. நீங்களும் வந்து உங்கள் கோபத்தை மறந்து அவரை அதாவது அரவணைச்சின்னு போங்க. அவரை அரவணைச்சிட்டு கட்சியை வந்து எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் நடத்துங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வந்து பாமக கட்சியை பற்றி கொஞ்சம் ஒரு சில தவறான அபிப்பிராயம்லாம் போயிட்டுருக்கு. அதாவது இவங்களுக்குன்னு எந்த ஒரு இது கொள்கை கிடையாது, இவங்க எந்த பக்கம் வேணால் எந்த கட்சி பக்கம் வேணால் சாய்வாங்க அப்படின்ற மாதிரி. அதனால் வந்து ஒரு நிரந்தரமாக ஒரு முறை வந்து டிஎம்கே கூட இருக்கிறீங்க, ஒரு முறை வந்து ஏடிஎம்கே கூட கை கோக்குறீங்க. அப்போ கொள்கை மாறினே வருதுல்ல. ஏடிஎம்கே கூட கூட்டணியில் இருக்கும்போது டிஎம்கே பற்றி கழுவி கழுவி ஊற்றுறீங்க, டிஎம்கேல கூட்டணி இருக்கும்போது ஏடிஎம்கே பற்றி கழுவி கழுவி ஊற்றுறீங்க. அப்படியே போயிட்டு இருந்தால் அப்போ உங்களுக்குன்னு தனியாக ஒரு கொள்கை இருக்கணும் இல்லையா? உங்களுக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்கணும், உங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குன்னு நீங்கள் வந்து சொல்கிறீங்க. ஆனால் அது வந்து தனிப்பட்ட முறையில் எந்த கட்சியுடைய கூட்டணி வைக்காமல் நீங்கள் தனித்து நின்று எலெக்ஷனில் நீங்கள் ஒரு பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க நீங்கள், உங்கள் கட்சி. அதை செய்யுங்க ஃபஸ்ட்டு. ஏன்னு கேட்டால் ஒவ்வொரு முறையும் வந்து வேறு ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி வச்சு நீங்கள் ஒரு சீட்டோ 2 சீட்டோ 3 சீட்டோ அந்த மாதிரி வாங்கி ஜெயிக்கிறதை விட உங்களுடைய தனி பலத்தை என்னன்றதை நீங்களே வந்து ஒரு சுயமாக வந்து நீங்கள் சோதித்து பார்த்துக்கணும். அதுதான் நல்லது. அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் கட்சியை வந்து கட்டுக்கோப்பாக நடத்துங்க. அன்புமணி ஐயாவை வந்து கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்குது. நீங்கள் கட்சி தலைவர் மட்டும் இல்லாமல் ஒரு தந்தையாகவும் நீங்கள் இருக்கிறதுனால நீங்கள் தான் கூப்பிட்டு வச்சு பேசணும். அவரை என்ன பிரச்சனையோ அது உங்களுக்குள்ளே பேசி முடியுங்க. அதை நீங்கள் சமூக வலைத்தளத்தில் நீங்கள் ஒரு மாதிரி அவரை பற்றி கருத்து சொல்கிறதும், அவர் இது வரைக்கும் தவறாக சொன்னதில்லை உங்களை. ஆனால் நீங்கள் வந்து அவர் மேலே நிறைய பழியெல்லாம் போட்டு வரீங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னெலாம் தெரியல. ஒரு நலன் விரும்பியே அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? தவறாக எடுத்துக்காதீங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.